ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். இன்றைக்கி நாம் திருச்சி பக்கத்தில் திருச்சி டு சென்னை ஹைவேஸில் இருக்கிற திருப்பட்டூர் அப்படிங்கிற இடத்துல பிரம்மபுரீஸ்வரர் இந்த ஆலயத்தை பற்றி தான் சொல்ல போகிறோம். இங்கே பிரம்மருக்குன்னு தனி ஆலயம் இங்கே இருக்கிறது சிறப்பு. இங்கே நீங்கள் சென்று வழிபடுவதன் மூலம் நீங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டத்தில் இருந்தாலும் அதற்கு அந்த கஷ்டத்திற்கு ஒரு அருமருந்தாக இருக்கும். நீங்கள் வாழ்க்கையில் அடுத்தபடி என்பது செல்றதுக்கு உங்களுக்கு ஒரு முன்னேற்ற பாதையில் செல்வதற்கு நீங்கள் அங்கு சென்று வந்த பிறகு ஒரு பாதை உங்களுக்கு தென்படும். இது எல்லோருடைய வாழ்விலும் பலரது வாழ்விலும் அங்கு சென்று வந்தவர்களுடைய கூற்று. அதனால் இந்த ஆலயத்துக்கு சென்று வழிபட்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இங்கு வந்து பிரம்மன் உலகத்தில் உள்ள அனைவருக்குமே நமக்கெல்லாம் தலையெழுத்தை எழுதுகிறவர் யாருன்னு கேட்டால் பிரம்மன். இங்கு சிவபெருமான் பிரம்மனுக்கே தலையெழுத்தை மாற்றி எழுதியவர். இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு. நீங்கள் இங்கு சென்று அந்த மஞ்சள் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து மஞ்சள் அலங்காரத்தில் இருப்பாங்க. வாங்கி கொடுத்து வழிபட்டு வருவது மிகவும் சிறந்தது. இந்த ஆலயம் வந்து திருச்சியில் இருந்துட்டு 16 கிலோமீட்டர் தொலைவில் சமயபுரத்துக்கு உட்பட்டது. சென்னை ஹைவேஸ்லேருந்து கொஞ்சம் தூரம் உள்ளுக்குள்ளே இருக்குது. நீங்கள் எந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, ஒரு முறை சென்று வழிபட்டு வந்தீர்களானால் உலகத்தில் எல்லா ஆலயத்துக்கும் நீங்கள் சென்று வந்திருப்பீங்க. இந்த திருப்பட்டூர் ஆலயத்திற்கு சென்று வந்து வரும் பொழுது உங்களுடைய தலையெழுத்தானது மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இது அனைவருடைய உணர்வுபூர்வமான ஒன்று. நன்றி. நீங்கள் சென்று வழிபட்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.